கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய் தந்தை விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. தாய் தந்தையை நோகடிச்சிட்டீங்களா, தாய் தந்தை உள்ளத்தை கஷ்டப்படுத்திட்டீங்களா, உடனே முதல்ல போய் மன்னிப்பு கேளுங்க. பாருங்க, இந்த உலகத்துல தஹஜ்ஜுத் தொழுறீங்க, நல்ல அமல் செய்றீங்க, எல்லாமே செய்றீங்க, ஆனா நான் தாய் தந்தையை மதிக்க மாட்டேன்னு சொன்னா உங்களால ஒருபோதும் சொர்க்கம் போக முடியாது. தாய் தந்தையுடைய பொருத்தம் இல்லைன்னா ஒருபோதும் உங்களால சொர்க்கம் போக முடியாது. நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கும் போது நம்ம ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் என் பிள்ளை ஏன் நைட்டெல்லாம் அழுவுதுன்னு பட்டு கஷ்டப்பட்ட ஒரே ஒரு உறவு தாய். நம்மளுக்கு எது எது தேவையோ அது தேவைகள் எல்லாம் அறிஞ்சு அறிஞ்சு தேவையை பூர்த்தி செஞ்சவங்க தாய். ஆனா நம்ம கொஞ்சம் வளர்ந்துட்டோம், கொஞ்சம் பணம் வந்துருச்சா உடனே நம்ம தான் எல்லாம் அப்படின்றது நம்ம தாயை விரட்டுறோம். பல இடங்கள்ல கொலைகள் நடக்குது, தாயை விரட்டி அடைச்சு முதியோர் இல்லத்துல சேர்க்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தாய் தந்தைக்கு நன்றி செலுத்துங்கன்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்கறாங்க, நான் அழகிய முறையில உறவாடக்கூடிய மிகவும் தகுதியானவங்க யாருன்னு கேட்கறாங்க. 3 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயின்னு சொன்னாங்க, அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நாலாவது உன்னுடைய தந்தைன்னு சொன்னாங்க. 3 பேரோட துவா அல்லாஹ் மறுக்கிறது கிடையாது. அதுல ஒரு துவா தாய் தந்தையுடைய துவா மறுக்கிறது கிடையாது. நீ உயர்ந்த அந்தஸ்துக்கு போனோமா, இந்த உலகத்துல வெற்றி அடையணும், ஆக்கிரத்துல வெற்றி அடையணுமா, தாய் தந்தைக்கு அதிக அதிகமா கித்மத் செய்யுங்க, அவங்களுக்கு அதிக அதிகமா நன்றி.